தலித் கிறிஸ்தவர்களை எஸ்டி பட்டியலில் சேர்க்க கோரி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தருமபுரி அருகே பாப்பிரெட்டிப்பட்டி கடத்தூரை அடுத்த தென்கரை கோட்டையில் கார்மேல் அன்னை ஆலயத்தில் பிசி பட்டியலில் இருக்கும் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. தருமபுரி மறை மாவட்ட ஆயர் லாரன் பயஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் சேலம் மாவட்டம் ஆத்தூர், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற இடங்களிலும் தலித் கிறிஸ்தவ மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
அரசே, தலித் கிறிஸ்தவரும் இந்தியனே. வேண்டும் வேண்டும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.